Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பூச்சி இனங்களை புகைப்படமாக எடுத்து ஆவணப்படுத்தி வரும் திரு பூச்சி வெங்கட் அவர்களை தான் நம்ம இன்றைக்கு சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், உங்களுக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது? பூச்சிகளை ஆவணப்படுத்தணும், பூச்சிகளை புகைப்படம் எடுத்து ஆவணப்படுத்தணுன்ற இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
முதல்ல என்னன்னா வந்து நான் படிச்சதுக்கும் இப்போ செய்யறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
Okay sir.
I think அதுதான் வந்து இதில் இருக்கிற வந்து ஒரு மேஜிக். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து எதை படிக்கிறோமோ அதை தான் வந்து நம்ம தொழிலாக எடுத்துக்கணும், அதை வச்சு தான் நம்ம வந்து எதிர்காலத்துக்கும் வாழணும் அப்படின்றது அந்த மாதிரி தான் வந்து ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 30 வருஷம் 35 வருஷம் முன்னாடி எல்லாம் வந்து எப்பவுமே எங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பாக போனோம் தான். ஒரு என்ன இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ரிபல்னு சொல்லுவாங்க.
Okay.
எல்லாரும் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா நான் வந்து ஏன் அந்த மற்றவங்க மாதிரி இருக்கணும், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்தது இப்படி தான். வந்து வித்தியாசமாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பறவையை ஃபோட்டோ எடுப்பாங்க, மிருகத்தை ஃபோட்டோ எடுப்பாங்க. சரி, எல்லாருமே அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா எதுக்கு நம்மளும் அந்த மாதிரி செய்யணும், நம்ம வந்து வித்தியாசமாக வேற ஏதாவது ஃபோட்டோ எடுத்து ட்ரை பண்ணலாமே.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிகள்ன்றதுலாம் வந்து இப்போ நம்ம உயிர் வாழறோம்னா இயற்கை செயற்கைன்னு உயிர் வாழறோம்னா எல்லாமே இந்த பூச்சிகள்னால தான். அது நீங்கள் தேனி இருக்கட்டும், எறும்பு இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டும், வண்டு புழு எது வேணா இருக்கட்டும், அதனால தான் இப்போ வந்து நம்ம உயிர் வாழுதுன்றது பார்த்தீங்கன்னா அதனால தான்.
ஓகே.
ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 35 வருஷம் முன்னாடி வந்து அதை ரெப்ரசன்டேஷன் பண்ணி அதை பற்றி எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி அதோட நன்மை என்ன தீமை என்ன இல்லை, ஏன்னா தீமையை தான் எல்லாம் பார்த்தாங்களே தவிர நன்மைன்றது பார்க்கவே இல்லை.
ஓகே.
ஸோ அந்த புழு பூச்சினால வந்து ஒரு அருவருப்பு வரும், ஒரு வெறுப்பு வரும், ஏ அதெல்லாம் எவன் தொடுவான். ஆனால் நம்ம வந்து அதை பார்த்துட்டு இதுலேயும் ஒரு அழகு இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை படத்தை வந்து அவங்க நல்ல கேமரா இல்லாத வெறும் கேமராவில் ஃபோட்டோ எடுத்தாலும் நம்ம வந்து பறவைடா எவ்வளோ அழகா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து பாராட்டுறோம். ஸோ நான் வந்து அந்த பூச்சிகளையும் வந்து அப்படி வந்து காமிச்சா நல்லா இருக்குமே, பார்த்தா நல்லா இருக்குமே. ஏன்னா அது நான் ஃபோட்டோ எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு அதோட அழகே வந்து அப்போ தான் வெளியில் வந்துச்சு. அப்போ தான் நான் டிசைட் பண்ணேன். சரி, அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அது என்னோட தொழிலாக தான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு 2 விஞ்ஞானியோட வேலை செஞ்சு அவங்க வந்து என்னன்னா செங்கல்பட்டு ஏரியாவில் வந்து மொத்தமாகவே வந்து என்ன சொல்றது அரிசி வகைகள்லாம் வந்து எத்தனை இருக்குன்றதை அவங்க ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வயல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிக்கு வந்து என்ன சொல்றது ஹெல்ப்ஃபுல் insects அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம், நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள். அதுக்கப்புறம் வந்து அருவருப்பான பூச்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்குள்ளேயே இருந்துச்சு. இவங்க வந்து அந்த ஆராய்ச்சி செஞ்சு என்ன என்ன செய்ய சொன்னாங்கன்னா அவங்க சொல்ற ஃபோட்டோ எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டு நன்மை செய்யக்கூடியது தீமை இருக்குது எல்லாத்தையும் வந்து போஸ்டர் மாதிரி பண்ணி மற்ற விவசாயிகளுக்கு அதை வந்து நம்ம கொடுக்கணும், நீங்கள் போய் ஃபோட்டோ எடுங்க. இதில் என்ன காமெடினா எனக்கு வந்து பூச்சிக்கடி எல்லாம் வந்து பயமே கிடையாது. நாங்கள் எல்லாத்துலேயும் கை விடுவோம், இல்லாத பூச்சியெல்லாம் எனக்கு கடிச்சிருக்கு. அந்த பூச்சிக்கடினால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு உடம்பு பாதிப்புன்றது இப்போ வரதே கிடையாது.
பூச்சிகளை எடுக்க போகும்போது பொதுவாகவே வந்து ஏதாவது கடிச்சிருச்சுன்னா அல்லது அங்கே ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது நமக்கு டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆக்சுவலாக நிறையவே டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா சம்டைம்ஸ் என்னன்னா வந்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த விவசாயி வயலில் தான் நம்மளோட இதே ஆரம்பிச்சது. அவங்க வந்து இதை தொடாதீங்க தம்பி, இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்கன்னு சொன்னாலும் நம்மளுக்குள்ள இவர் என்ன சொல்றது, நம்ம தான் தொட்டு பார்ப்போமே, இந்த அந்த ஒரு இது இருக்கு, திமிரு ஒன்று இருக்கும். அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு விளையாட்டு திமிரு. அது வந்து கோபமான திமிரு, விளையாட்டு திமிரு. அந்த மாதிரியெல்லாம் என் கையில கடிச்சிட்டு அவர் அப்புறம் பார்த்துட்டு என்ன ஏதோ ஒளிச்சு வைக்கிறீங்களே, கையை எடுங்கன்னு சொல்லி கையை காமிச்சு அங்கே போய் தொட்டிங்களா அப்படின்னு அவரே கேட்டு இந்த மாதிரிலாம் நல்ல சிரிப்பான இது நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் நிறைய வேலை செஞ்சுருக்கோம். அவங்க வந்து ப்ராஜெக்ட்ஸுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்த ஒரு டைமில் அது அந்த என்ன சொல்கிறது, நம்ம டாப் ஸ்லிப்புன்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்கிற டைமில் வந்து எனக்கே தெரியாத வந்து என்ன இருக்குது, மழை பெஞ்ச டைமில் நாங்கள் போயிட்டு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது ஏதோ ஒரு வைரஸ் வந்து என் உடம்புல ஏறி இருக்கு. அது என்னன்னே தெரியல. ஏன்னா அந்த சென்னைக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல் மழையில் நனைஞ்சதுனால ஒரு வாரம் கழிச்சு ஒரு ஃபீவர் வந்துட்டு, அதான் யோசிச்சு ஒரு வாரம் கழிச்சு என்னடா ஃபீவர் வருது, வேற ஏதோ விஷயம்னு சொல்லிட்டு சடனாக பார்த்தா உடம்பு பூரா கொப்பளமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்மால் பாக்ஸ் சிக்கன் பாக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு அதை பற்றி தெரியும். அந்த மாதிரி வந்துட்டு உடம்பு பூரா வந்துடுச்சு. ஆனால் அரிப்பு கிடையாது, வலி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதனால தான் எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, டாக்டர் கிட்ட போய் காமிச்சோன்னு அவர் சொன்னாரப்பா, ஒரு ஹியூமன் பீயிங்ல வந்து ஒரு மனிதர்ல இந்த மாதிரி ஒன்று நாங்கள் பார்த்ததே இல்லை, எங்களுக்கே பயமா இருக்கு சொல்லி. இப்போ குவாரண்டைன்ன்ற வார்த்தை வந்து கோவிடுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அந்த வார்த்தை வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த காலத்தை நான் சொல்றது 1997ல நடந்த சம்பவம். அது ஃபுல்லாகவே என்னை வந்து ஒரு இதை போட்டு மூடி ஒருத்தர் எங்கிட்ட தொடக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் போட்ட இது ட்ரெஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எவ்ரிடே வந்து அவங்க எரிச்சானோ. ஒரு ஒரு நாள் அது எரிச்செல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் என்னாச்சு, ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வந்து இவங்க என்னை பயமுறுத்தி விட்டு, ஆனால் எனக்கு பசி, பயங்கர பசி, எதை சாப்பிட்டாலும் பர்ஃபெக்ட், உடம்பு நல்லா கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இது கொப்பளம் உள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. கடைசியில் வந்து ஒரே ஒரு டாக்டர் எல்லாரும் சொன்னாங்க, அவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அவர் ஒருத்தர் தான் இனிமேல் கடைசியாக உங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லிக் கொடுப்பாருன்னு. சரி, அந்த டாக்டர் கிட்ட போனோம். அவர் வந்து நம்ம இதில் இப்போ அவர் இறந்துட்டாரு. அவர் I think doctor தம்பையான்னு நினைக்கிறேன், ரொம்ப ஃபேமஸ் டாக்டர் அவர். அவர் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே என்னை பார்த்துட்டு, தம்பி எந்த ஃபாரஸ்ட்குள்ளே போனேன் அப்படின்னாரு. அந்த கேள்வி அவர் கேட்ட உடனே எனக்கே புரியல, இதை இவர் தான் சொல்லி ஒரே சிரிப்பு எங்களுக்கு. சரி, இந்த வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மனிதர்களில் நாங்கள் இன்னும் பார்த்ததில்ல. You are one of the first இது what is people to get it, because எல்லாரும் வந்து அந்த ஏரியாவுக்கு போகிறது கிடையாது. நீங்கள் வந்து அந்த ஏரியாவுக்கு ஆராய்ச்சிக்கு ரிசர்ச்சுக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு வந்துருச்சு, கவலைப்படாத. இதுக்கு வந்து க்யூர்ன்றது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து இம்யூனிட்டி வந்துடும். 30 நாளைக்கு வந்து நீ கேர்ஃபுல்லாக வந்து என்ன சொல்றது, நம்ம வேப்ப இலையை வந்து கரைச்சி சூடு தண்ணியில் போட்டு அதில் தான் நீ குளிக்கணும். ஒரு சோப்பு ஒன்றும் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா உடம்புல பட்டுச்சுன்னா கெடுத்துரும். என்ன தவணா சாப்பிடு, சாப்பிட பிடிக்குமா? நல்லா பிடிக்கும் டாக்டர், எதை வேணா சாப்பிட, ஆனால் பாயில் பண்ணி இதெல்லாம் அந்த மாதிரிலாம் நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தெல்லாம் பண்ணிட்டு 30 நாளில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே கட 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 கடன்னு எல்லாம் பண்ணி பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு உடம்பு. இப்போ அந்த ஒரு இம்யூனிட்டி வந்ததுனால எந்த புழு என் மேலே ஏறினாலும் எது என்ன கடிச்சாலும் என்ன செஞ்சாலும் ஒண்ணுமே ஆறுதில்ல.
அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் அங்கே கிராமத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து எவ்வளோ கடி வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு வருதா பார்த்தீங்களா? நம்ம சிட்டி ஆளுங்களுக்கு தான் இந்த டேப்லெட் முழுங்குறான், அது முழுங்குறான், இது முழுங்குறான். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இன்சிடென்ட்ஸு, நிறைய குழவி கொட்டி இது கடிச்சு அதெல்லாம் செஞ்சு உடம்புக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி வந்துருச்சு. அதனால எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் போய் இப்போ குழவியோட கூண்டுக்குள்ள போய் கையை விடுறான்னு நான் சொல்லலை. ஆனால் அன்னெசரியாக பயப்படாதீங்க. ரெண்டாவது, அப்படி ஆனால் கூட வந்து நீங்கள் வந்து பாதிப்பு இருக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு உடம்பு தானே it will cure itself.
Sir, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பூச்சி நீங்களை வந்து ஆவணப்படுத்திருக்கீங்க? தோராயமாக எவ்வளோ ஆவணப்படுத்திருக்கீங்க? அதில் உங்களை ஆச்சரியப்பட வச்ச பூச்சி நம்ம அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து பூச்சின்னு சொல்றது ஏதாவது இங்கிலீஷ்ல வந்து கிரீப்பி கிராலி அப்படின்னு சொல்லுவோம். எந்த பூச்சியா இருந்தாலும் அந்த மாதிரி அது வந்து நடவடிக்கை இருந்துச்சுன்னா அது பூச்சின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா செலந்தி கூட நம்ம பூச்சின்னு சொல்றோம். ஆக்சுவலாக செலந்தி பார்த்தீங்கன்னா பூச்சியே இல்லை. பூச்சின்றது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குளவி, தேனி, அப்புறம் வந்து வண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது, அப்புறம் வந்து எறும்பு, இதெல்லாம் தான் வந்து நம்ம பூச்சிகள்னு சொல்றது ஒரிஜினல். அந்த மாதிரி செலந்தின்றது பூச்சியே இல்லை. ஆனால் அந்த செலந்தியோட நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி மாதிரி நடக்கிறதெல்லாம் அது செலந்தி பூச்சின்னு சொல்லுவோம். அப்படிதான் வந்துடுச்சு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நான் வந்து மெயினாக வந்து ஸ்பைடர்ஸில் தான் வேலை செஞ்சேன். எத்தனை வகையான ஸ்பைடர் இருக்கு, எத்தனை வகையான செலந்தி இருக்காது. எனக்கு எப்பவுமே ஆச்சரியம்னா இந்த செலந்தி தான். அது ஒரு 8 காலை வச்சுட்டு 8 கண்ணு இருக்குன்றதே எனக்கு அப்பதான் தெரியும். 8 கண்ணு, நம்மளுக்கு 2 கண்ணு வச்சுட்டே மேனேஜ் பண்ண முடியல. அது 8 கண்ணை வச்சுட்டு நீங்க எந்த சைட்ல வந்தாலும் அது வந்து நம்மளை டிடெக்ஷன் பண்ணி ஓடிடும். அதுக்கும் மீறி நான் போட்டோ எடுத்து அதனால என்ன ஆயிடுச்சு, நானே ஒரு செலந்தியா மாறிட்டேன், நானே ஒரு பூச்சியா மாறிட்டேன். அதான் யோசிச்சேன், நான் பூச்சியா இருந்தேன்னா இந்த போட்டோகிராஃபரை வந்து ஒதுக்கிறதுக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு யோசிச்சு நான் சொன்னேன், சரி இந்த நீ ஒதுக்கிறியா, நான் இந்த சைட்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லி அந்த பூச்சிகளோட பிஹேவியரை நான் வந்து ஆராய்ச்சி செஞ்சு அதனால தான் எல்லாம் நான் போட்டோ எடுக்க முடியுது என்னால். ரெண்டாவது பயமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பூச்சிகள் நான் வந்து எக்கச்சக்க. இப்போ இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் திங்னா, நான் வந்து ஆராய்ச்சின்றது ஒரு விஞ்ஞானி மாதிரி சயின்டிஸ்ட் மாதிரி நான் செய்யறதில்ல. ஆனால் இப்போ சயின்டிஸ்ட் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்களால வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அவங்க வந்து லெபார்டரியில் உட்காந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு அவங்க ஆராய்ச்சி செஞ்சு எல்லாம் செஞ்சுட்டு, ஸோ அவங்க என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அப்படி போனீங்கன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நாங்கள் அந்த ஸ்பெசிமெனை வச்சு நாங்கள் பார்த்து என்ன செய்யணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் தான் நான் நிறைய செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ எனக்கே தெரியாத எக்கச்சக்க ஃபோட்டோ, ஆயிரக்கணக்கான ஃபோட்டோ எடுத்து அது எல்லாருக்கும் அனுப்பிச்சு அவங்க அதை யூஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி செலந்தி தான் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு எப்பவுமே இந்த செலந்தியை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அது எப்படி தான் அந்த மாதிரி குதிக்குதோ, அதுக்கு பின்னாடி அந்த சில்க் வேற போட்டுட்டே போகிறது பட்டு, அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு.
Okay, super sir. Last ஒரு கொஷின். அதாவது நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, அதாவது பூச்சியை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது, அதை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ இன்னமும் ஆனால் அந்த நிலை இருக்குல்ல, அதாவது பூச்சியை பார்த்தோன்னா அடிக்கிற ஒரு சுச்சுவேஷன், அதை வந்து எப்படி கடந்து போகலாம்? அல்லது ஏன்னா ஃபுட் செயினுக்கு வந்து அது பூச்சி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. ஸோ அந்த மனப்பான்மை எப்படி மாற்றிக்கலாம்னு நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க.
இது என்னன்னா வந்து இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒருத்தரை பிடிக்கிறது பிடிக்கலன்றது நமக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிற ஃபீலிங் தானே. அந்த ஆள் ஆக்சுவலாக நல்ல ஆளா இருப்பான், ஆனா நம்ம பார்த்தோன்னே யோ அவனை பார்த்தாலே ஏதோ மாதிரி இருக்கேன், நான் அது கண்டிஷனிங் ஆட்டிடியூடுன்னு சொல்லுவேன் இங்கிலீஷ்ல. அதே மாதிரி தான் பூச்சிகளுக்கு வந்து ஒரு ஆட்டிடியூட் ஃபார்ம் ஆயிடுச்சு எல்லாருக்கிட்டையும். அது எப்பவுமே வந்து என்ன சொல்றது, தீமை தான் செய்யுது, நன்மை செய்யலன்னு. ஸோ நாங்கள் யூஸ்வலாக என்ன சொன்னோம், எங்க மாதிரி ஆளுங்களோட கொஞ்சம் வந்து நல்லா இன்ட்ராக்ஷன் பண்ணி, நாங்கள் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு insect வாக் அந்த மாதிரி பூச்சிகளை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு பார்க்கில் போய் காட்டுறோம்னா எங்களோட கூட வாங்க, நாங்கள் வந்து அதை பற்றி நல்லா எடுத்து காமிச்சு அதை வந்து நல்லா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, முதல்ல எங்களோடலாம் வந்து எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் எந்த புக்கை படிக்கிறதெல்லாம் சொன்னேன்னா அதுக்கு நேச்சுரலாகவே நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகிடுவீங்க. ஒரே ஒரு இன்சிடென்ட் ரொம்ப நல்லா என்னாச்சுன்னா, நான் வந்து 2000 என்ன சொல்றது 2017 வந்து என்னோட புக்கை நான் வெளியிட்டேன். அந்த புக்கு வந்து நல்லா பரவிட்டு ஹிந்து நியூஸ் பேப்பர்லாம் அதை பற்றி நல்லா விளம்பரம் செஞ்ச உடனே ஒரு லேடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு, சார் உங்ககிட்ட தான் தனியாக பேசணும், ஒரு ஹெல்ப் ஒன்று சொல்லுங்க மேம். இல்லை வெட்டுக்கிளினால எனக்கு ரொம்ப பயம், எனக்கு எந்த பூச்சியை பார்த்தாலும் பயம் இல்லை, கையிலேயே பிடிப்பேன். ஆனால் என்னன்னு தெரியல, குழந்தையிலேருந்து ஏதாவது ஒரு கண்டிஷனாக வந்திருக்கலாம், வெட்டுக்கிளி வந்து என்னை சாப்பிட்ரும், வெட்டுக்கிளி என் மேலே வந்து உக்காந்துரும், அதனால அந்த வெட்டுக்கிளி எங்கே பார்த்தாலும் அது வந்து ரப்பர் வெட்டுக்கிளி விளையாட்டு சாமான்றத கூட ரொம்ப பயப்படுறேன் சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏதாவது ஐடியா கொடுக்குறீங்க. நான் சொன்னேன், ஒன்று செய்கிறேன், நான் வந்து என்னோட புக்கை வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து ஃப்ரீயாக அமுச்சு விட்டுறேன், நீங்கள் அந்த புக்கை படிங்க ஃபுல்லாக எண்ட் டு எண்டு. அதில் புக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோட்டோ தான் இருக்கும், ஒரு கதை இருக்கும். நான் சயின்டிஃபிக்காக அதில் புக்கில் எக்ஸ்பிளைனே பண்ணல, அது தமிழ்லையும் இருக்குது இங்கிலீஷ்லையும் இருக்குது அந்த புக்கு. அதை நான் அமுச்சிடுறேன், நீங்கள் பாருங்க. சரி அந்த லேடிக்கு அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் ஆளுக்கு அட்ரஸே காணோம். 3 மாதம் ஆச்சு, 6 மாதம் கழிச்சு சொல்கிறாங்க, சார் எனக்கு கம்ப்ளீட்டாக பயமே போயிடுச்சு சார். சரி ஏமா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நீ என்ன செஞ்ச நீ அந்த புக்கை வச்சுட்டு? இல்லை சார் புக்கும் நான் பார்த்தேன், எனக்கு என்ன பிடிச்சதுன்னா நீங்கள் எப்படி ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களோ அது ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்குது அந்த ஃபோட்டோவை பார்த்தா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு எக்ஸிபிஷனில் நின்றுட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் இருக்கிற இடம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயமுறுத்துற மாதிரி தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் என்ன எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்னா, நீ பறவை, அப்புறம் வந்து என்ன சொல்றது டைகர், லயன், அப்புறம் வந்து எலிஃபென்ட்டு, சிறுத்தை எல்லாம் வந்து நீ ரொம்ப ஃப்ரெண்டாக வந்து ஃபோட்டோ எடுக்கிற, அழகான லைட்ல ஃபோட்டோ எடுக்கிற, பூச்சியை மட்டும் ஏன் பயமா ஃபோட்டோ எடுக்கிற, அது ஏன் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்? அதனால நான் ஃபோட்டோ எடுத்ததை பார்த்து அவங்களுக்கு அந்த ஃபோட்டோல ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து, ஓ பூச்சிகள் வந்து இவ்வளோ அழகா கூட இருக்குமா, இப்படி இருக்குமான்னு சொல்லி அதை பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த பயம் ஸ்லோவாக போயிட்டு 6 மாசத்துல கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னா ரொம்ப என்ன மகிழ்ச்சியா இருந்தது. சார் இதுதான் இருக்கு விஷயம், நம்ம வந்து ஃப்ரெண்டா நம்ம எடுத்து காமிச்சோம்னா எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் வந்து ஒத்துமை செஞ்சாங்கன்னா பூச்சிகள் definitely number 1.
Super sir, ரொம்ப நன்றி. உங்களுடைய பணி தொடர வாழ்த்துக்கள் sir.
Thank you, ரொம்ப thanks sir.
Thank you.
Yeah, thank you very much.